சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று இரத்த தான முகாம் நடைபெற்றது. அதைப் பற்றி ஒரு முன்னோட்டம்.
ஒரு சமூகம் ஒன்னா சேரும்போது ரத்த தானம் முக்கிய அங்கம் வகிக்குது. சின்னசேலம் இன்னைக்கு பண்ணடி ஒரு மாற்றத்தை உருவாக்குச்சுன்னு பாருங்க. சின்னசேலம் வருவாய் கோட்ட அலுவலகத்துல உள்ளூர் அதிகாரிகள் தலைமையில ஒரு சிறப்பான இரத்த தான முகாம் இன்றைக்கு நடந்துள்ளது. வருவாய் அலுவலர்களும் கிராம நிர்வாக அலுவலர்களும் இந்த முக்கியமான நிகழ்வை ஏற்பாடு செய்ய ஒன்னு சேர்ந்து மரம் செடி வச்சு கைகோர்த்து நடைபெற்றது. இந்த முகாமிற்கு கச்சராபாளையம் அரசு மருத்துவமனையும் இதுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அவங்களோட கூட்டு முயற்சி இந்த முகாம் சுமூகமா நடக்க உதவியது. நிறைய பேர் முன்வந்து ரத்தம் தானம் செய்ய ஊக்கமளிச்சாங்க. இந்த முயற்சி அவசர தேவையில இருக்கிற நோயாளிகளுக்கு உதவுறது மட்டும் இல்லாம நம்ம சமூகத்துல இருக்க உறவுகள் பிணைப்பையும் பலப்படுத்துது. பிரேக். இது மாதிரி காரணங்களுக்காக நாம ஒன்னா சேரும்போது ஒவ்வொரு தனிநபரும் ஒரு உயிர் காப்பாற்ற முடியும் நாம நிரூபிக்கிறோம். தமிழுக்கும் ரத்தம் தானம் செஞ்சவங்களுக்கும் அரசு சார்பில் சான்றிதழ் வழங்கி கௌரவிச்சனர். இன்னைக்கு ஒரு உண்மையான தாக்கத்தை ஏற்படுத்தினவங்களுக்கும் நன்றி. இந்த உணர்வை நாம உயிர்ப்போடு வச்சிருப்போம். ஏன்னா ஒன்னா சேர்ந்து நாம உயிர்களை காப்பாத்துறோம்.